தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. சபைகளில் வியாபாரம் செய்வது, பிஸ்னஸ் செய்வது, பிரியாணி விற்பது, கொழுக்கட்டை விற்பது, குலோப்ஜாம் விற்பது, ஷவர்மா போடுவது, இந்த மாதிரி இந்த மாதிரி எக்ஸட்ரா பைபிள் என்னனாலும் விற்பனை செய்வது, வியாபாரம் செய்வது தேவனுக்கு பிரியமா பிரியம் இல்லையா? இதுதான் வசனம். இதற்கு இயேசுவானவர் எதிர்த்து நிற்கிறாரா, இதை ஆதரிக்கிறாரா என்பதாக பார்க்கிறோம். ஓகேவா? முதலாவது யோவான் ரெண்டாம் அதிகாரம், யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் முதல், தேவாலயத்தில் ஆடுகள் மாடுகள் புறாக்களாகிய இவைகளை விற்கிறவர்களையும் காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டு கயிறினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் தேவாலயத்திற்கு புறம்பே தள்ளிவிட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு புறா விற்கிறவர்களை நோக்கி, புறானா ஸ்பிரிச்சுவல் மீனிங் பரிசுத்தாவியானவர், ஓகேவா? புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்து கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதீர்கள் என்றார். இது வசனம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது, ஓகேவா? ஆனா இந்த விரியன் பாம்பு குட்டிகள் விற்கிறதற்கு காரணம் கரெக்டா வச்சிருப்போம். எதற்காக நம்ம இதை விற்கிறோம்? இவன்கிட்ட போய் கேட்டோம்னு வைங்களேன். இப்ப இயேசு வியாபாரம் செய்வதற்கு சர்ச்சுக்குள்ள இலவசமாய் பெற்ற இலவசமா கொடு, அப்படிதான் வசனம் எனக்கு இயேசுநாதர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, ஓகேவா? எந்த இடத்துலயும் நீ வசனத்தையும் இயேசுவையும் விற்கணும்னு இயேசுவானவர் சொல்லவே கிடையாது. இலவசமா பெற்ற இலவசமா கொடு. அப்படி உன்னால கொடுக்க முடியலன்னா வெளிநாட்டுல போய் ஒட்டகமே, இயேசுவை நீ விற்பதை பார்க்கிலும் நீ ஒட்டகம் விற்பது சாரி ஒட்டகம் மேய்ப்பது நலமாயிருக்கும். இந்த விரியன் பாம்பு குட்டிகள்கிட்ட போயிட்டு எதுக்குப்பா கோயில்ல தேவனுடைய ஆலயத்துல ஆடு மாடு புறாவெல்லாம் நீ விற்கிற, ஆஹ் உள்ள பிசினஸ் பண்ற, இது இயேசுவுக்கு பிடிக்காதுல அப்படின்னு கேட்டா இந்த பொல்லாத விரியன் பாம்பு குட்டி என்ன சொல்லும்னா, இயேசுவானவருடைய பிள்ளைகள் ஏகமாய் பாவம் செய்கிறாங்க, அவங்க பாவ மன்னிப்புகள் மன்னிக்கப்படுவதற்காக நான் இந்த தேவனுடைய ஆலயத்துல இந்த ஆடுகளையும் மாடுகளையும் புறாக்களையும் வித்து இந்த ஜனங்களுக்கு இந்த சிந்துற ரத்தத்தினால பாவி மன்னிப்பு உண்டாகுதுன்னு அபாண்டமா பழி போடுவான். பட் வசனம் சொல்லுகிறது, உன் பலியை பார்க்கிலும் உன் பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் அல்லவா முக்கியம். உங்க அப்பன் ஆகிய இயேசு கிறிஸ்து உன்னை என்னுடைய பிதாவின் வீடு வியாபார ஸ்தலம் அல்லன்னு சொல்லும் போது நீ துணிகரமா வசனத்திற்கு விரோதமா கர்த்தருடைய ஆலயத்துல ஏலம் விடுற, கொழுக்கட்டை வைக்கிற, ஆஹ் இது யாரு உனக்கு இந்த ஒரு சினிமா சிங்கிள் வேர்டு இயேசு உனக்கு இதை செய்ய சொன்னாரா? என் பிதாவின் வீடு வியாபார ஸ்தலம் அல்ல. கேர்ஃபுல். உள்ள கொழுக்கட்டை வித்த உள்ள நீ துணிகரமா வியாபாரம் பண்ணுன என் தேவனாகிய கர்த்தர் சாட்டை எடுப்பார். கயிறுகளினால் சாட்டை எடுத்து உன்னை தேவாலயத்திற்கு புறம்பாக்கி நீ ராஜ்யத்தின் புத்திரர் புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள் போல உன்னை சர்ச்சை விட்டே வெளியே தூக்கி அடிப்பாரு. ரெண்டாவதாக மரியாளம்மா, ஓகேவா? மரியாளம்மா விலை உயர்ந்த அந்த தைலத்தை இயேசுவின் காலில் ஊத்தி கண்ணீர்னாலும் முடியினாலும் கிளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ யூதாஸ் என்ன சொல்லுவாருன்னா, இதை விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே. இந்த விற்கிறவன் யாருன்னு வசனம் தெளிவா சொல்லுதுன்னா, அவன் திருடனா இருந்தபடியினால் அவன் அவனுடைய காணிக்கையை பைய வச்சுட்டு காணிக்கை பைய வச்சுட்டு திருடனா இருந்தபடியினால் வசனம் தெளிவா சொல்லுது. இந்த சபைகள்ல இந்த அனாயிண்டிங்க இயேசுவை விற்கிறது கர்த்தருடைய ஊழியன் அல்ல, அது பியூரா திருடன். அவனுக்கும் இயேசுவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவன் இயேசுவுக்கு ஊழியம் செய்யவில்லை, வயிற்றுக்கு ஊழியம் செய்கிறான். ஓகேவா? இன்னைக்கு நடக்கிற ஊழியத்திற்கும் இயேசுவுக்கும் என்ன சம்பந்தம்? ம் அவரு வியாபாரம் பண்ணாத விற்காதன்னா நம்மால் விற்பனை விழா. எதற்கு மிஷினரியை தாங்குறாராமா? ஏன்னா நீ மிஷினரியை தாங்கி அங்க இயேசுவை கீழே போட்டியாடா. புறஜாதிகளுக்குள்ளும் காணப்படாத அருவருப்பு உங்களுக்குள் காணப்படுகிறதே. யாரை கேட்டு இயேசுவுக்கு நீங்க உள்ள விக்கிரகத்தை வைக்கிறீங்க? எனக்கு ஒப்பான யாதொரு விக்கிரகத்தையாகிலும் உனக்கு உண்டாக்க வேண்டாம்னு சொன்னா போட்டாச்சு. இயேசுநாதரை சிலுவையில தொங்க விட்டாச்சு. கழுத்துல கொட்டை. ஏல உங்கள்கிட்ட இயேசுநாதர் கொட்டை கேட்டாரா கழுத்துல? இது யார் நம்ம ஜபமாலை யார் சொல்லி கொடுத்தா உனக்கு? இப்படி முன்னாடி தள்ளு, வேற ஒண்ணு இப்படி தள்ளு, என்னல சோதிக்காதியல. வசனத்தை பாருங்களேன். மரியாள் ஒவ்வொரு பிரேயரும் கன்னி மரியே வாழ்க, மரியாள் வழியா ஜெபம் பண்றீங்க, ஓகே ஃபைன். இயேசு ஈவன் அ சிங்கிள் வேர்ட், ஒரு வார்த்தை. கானா ஊர்ல ஒரு கல்யாணம் நடக்குது, ஓகேவா? கானா ஊர்ல கல்யாணம் நடக்கும்போது மரியாள்கிட்ட வந்து சொல்றாங்க, மரியாள் அம்மாவட்ட வந்துட்டு இந்த மாதிரி திராட்சை ரசம் குறைவாயிட்டுன்னு சொல்லும் போது அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இயேசு கிட்ட வந்து சொல்லும் போது இயேசு என்ன சொல்றாரு? ஸ்திரீயே எனக்கும் உனக்கும் என்ன? சரி, இது நீங்க உடனே இது அந்த பைபிள்ல பாத்தீங்க, எங்க பைபிள்ல, உங்க பைபிள்ல அந்த விவிலியமா அந்த பைபிள்ல நான் பார்த்தேன், ஓகேவா? அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதுபடி செய்யுங்கன்னு உங்க பைபிள்ல போட்டிருக்கு. அப்போ மரியாதை அம்மா வழியா நீ பண்ற ஜெபம் காதுக்கே போவாது, ஓகேவா? இயேசு உனக்கு என்ன சொன்னாரு? மரியாதை அம்மா வழியா ஜெபம் பண்ண சொன்னாரா? இல்லாட்டி கழுத்துல கொட்டையை போட்டு சுத்த சொன்னாரா? ஆஹ் ஈவன சிங்கிள் வேர்ட் நீ காட்டு, ஒரு வார்த்தை காட்டு, வசனத்திற்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
வசனத்தின்படி திரும்பு, ஓகேவா? இன்னைக்கு இன்னைக்கு நீங்க பண்ற அட்டூழியத்துல ஒருத்தன் ஒருத்தன் வந்து என்கிட்ட கேக்குறான், ஒரு வாலிப தம்பி வந்து என்கிட்ட கேக்குறான், என்ன சூப்பரான ஒரு வேலை சொல்லுங்க அப்படின்னு என்கிட்ட கேக்குறான், ஓகேவா? சூப்பரான வேலை நான் உனக்கு சொல்றேன்டா, அறுப்பு மிகுதி, வேலையால் கொஞ்சங்கிறவன் சீ ஏண்டா புறஜாதிகளுக்குள்ள உன் நாமம் என் நிமித்தம் தூஷிக்கப்படுகிறதே எங்க அப்பா நாமம், உன்னை பார்த்து ஒருத்தனும் ஊழியம் வர மாட்டான், எனக்கே உன்னை பார்த்தா ஊழியம் பண்ற மூடே போயிட்டு பார்த்தா இயேசு தான் எனக்கு சொல்லி தரணும். எனக்கும் எப்பா எனக்கும் இவனுக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் உங்களை ஒரு காலும் அறியேன், அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள், என் பிதாவின் சித்தத்தின்படி செய்தவனை அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூறுறவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்னைக்கு உட்கார்ந்துட்டு சபையில லஞ்சம், Church is not a commercial site. டயசிஸ்ல உனக்கு வேலை வாங்கணும்னா லஞ்சம் இருந்தாதான் நடக்குது. உனக்கும் உலகத்தானுக்கும் என்ன சம்பந்தம்? என்னுடைய தேவனுடைய வீடு வியாபார ஸ்தலம் அல்ல, ஓகேவா? இதை விற்கிறானா அவன் முழுமையாக என் தேவனுடைய ஊழியக்காரன் அல்ல, அவன் முழுமையாக வயிற்றுக்கு பொழப்பு நடத்துறான்.